மதுரையில் மேலவளவு நினைவு தினத்தை ஒட்டி இன்று முதல் ஒன்றாம் தேதி வரை நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலவளவு கிராமத்தில் அமைந்துள்ள முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முருகேசன் மற்றும் ஐந்து பேர்களின் நினைவிடத்தில் பல்வேறு மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொள்வார்கள் என்பதால் பொதுமக்களின் பாதுகாப்பு, பொது அமைதியை கருத்தில் கொண்டு அக்கிராமத்தில் இன்று மாலை ஆறு மணி முதல் ஒன்றாம் தேதி காலை ஆறு மணி வரை நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு அமலில் இருக்கும் என மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
நுழையாதே என்கிற இடத்தில் நுழைவோம்.
அடங்க மறு, அத்து மீறு, திமிரி எழு, திருப்பி அடி என்பது.
எத்தனையோ தியாகங்களை நாம் படிக்கிறோம். ஆனால் கொலை செய்வோம் என்று எச்சரித்த பிறகு, நீ வேட்புமனு தாக்கல் செய்தால் உன் தலை உன் உடலில் இருக்காது என்று எச்சரித்த பிறகு, அதை பற்றி கவலைப்படாமல் நான் வேட்புமனு தாக்கல் செய்வேன் என்று வேட்புமனு தாக்கல் செய்து தேர்தலை சந்தித்து ஊராட்சி மன்ற தலைவராக வெற்றி பெற்றாரே மேலவளவு முருகேசன்.